Hi everybody, welcome to Raj Kitchens. Today tips என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணிடுறேங்க. இது வந்து நம்ம வீட்டு நந்தியாவட்ட மரம் தாங்க. ஏற்கனவே நிறைய வீடியோஸில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இதோடைய தாய் மரம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருந்தது. கொஞ்சம் பக்கத்து வீட்டை போய் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுச்சு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயும் அதனுடைய தூர் பெருசாகி அந்த வேர் பகுதியெல்லாம் பார்த்தா வெடிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கட் பண்ணி எடுத்துட்டு அதில் இருந்து கிளையை எடுத்து தான் நட்டு விட்டு இப்போ இந்த அளவுக்கு மரம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பூக்கள் தாங்க இருக்கும். குளிர் நேரத்தில் பார்த்தீங்கன்னா இலைகள் கொட்டி அதுக்கப்புறம் துளிர் வந்து தான் பூக்கள் வரும். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் தண்ணி ஊற்றி கொண்டு வந்தீங்கன்னா இதழ்களும் பெருசாக இருக்கும், பூவும் வாசமாக இருக்குங்க. அதே மாதிரி அந்த இதழ்கள் பார்த்தீங்கன்னா கனமாகவே இருக்கும், தொட்டு பார்க்கும்போது கனமாகவே இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் கொண்டு வரும்போது நமக்கு வாசமும் நந்தியாவட்ட பூவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக கொடுக்கும். ஒரு சிலர் வந்து வாசம் இல்லை அப்படின்னு நினைக்கிறது உண்டு. இந்த மாதிரி மெத்தட்ஸில் கொண்டு வாங்க, அவ்வளோ வாசமாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுக்காக நான் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு கதவையும் சாத்தி வச்சுட்டேங்க. பூஜை ரூம் ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ வாசமாக இருந்தது. ஜஸ்ட் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை ஷேர் பண்ணிட்டேன்.